என்ஜினீயரிங் படிப்புக்கான கலந்தாய்வு பொறுத்தவரையில் ஆன்லைன் மூலம் நடக்கிறது. அடுத்த மாதம் ஜூலை 7 தேதி தொடங்கி ஆகஸ்ட் மாதம் 26 தேதி வரை நடைபெறும் வகையில் அட்டவணை தயாரிக்கப்பட்டுள்ளது. முதலில் அரசு பள்ளியில் படித்த சிறப்பு ஒதுக்கீடு பிரிவினருக்கான கலந்தாய்வு ஜூலை 7 மற்றும் 8 தேதிகளிலும், பொதுப்பிரிவில் சிறப்பு ஒதுக்கீடு பிரிவினருக்கான கலந்தாய்வு ஜூலை 9 தேதி முதல் 11 தேதி வரையிலும் கலந்தாய்வு நடக்கிறது. அதன் பிறகு பொதுப்பிரிவினருக்கான கலந்தாய்வு, அரசு பள்ளி மாணவர்களுக்கான 7.5% உள் ஒதுக்கீடு கலந்தாய்வு ஜூலை 14 தேதி தொடங்கி ஆகஸ்ட் மாதம் 19 தேதி வரையில் 3 சுற்றுகளாக நடைபெறுகிறது. துணை கலந்தாய்வு ஆகஸ்ட் மாதம் 21 தேதி முதல் 23 தேதி வரையிலும், SUC வகுப்பினருக்கான கலந்தாய்வு ஆகஸ்ட் 25, 26 தேதிகள் வரையிலும் நடைபெறவுள்ளது.